ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெயா வந்து திங்ஸ்லாம் எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தெருமுனையில் ஒரு பெரிய குடோன் இருக்குது, அங்கே ஒரு ரூம் இருக்குது, அதில் தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகம் வந்து சொல்கிறாரு, தேவையில்லாதது ஒழிச்சு கட்ட வேண்டியதெல்லாம் அங்கே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரமுக்கோ பிரீத்திக்கோ ஒரு மாதிரி ஆயிடுது. பவானி வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட வம்பு பண்ணுறதுக்குன்னு இப்படி பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சக்தி சொல்கிறாரு, உன் ஹஸ்பண்ட் தான் வம்புக்குன்னு பண்ணுறாரு, பொன்னி அங்கே தங்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியை வந்து காட்டுறாங்க. 5 ரூபாய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க வந்து என்னம்மா காரமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காரம்லாம் இல்லைம்மா, இங்கே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து மளிகை கடைக்கு வராங்க. நான் ஃபர்ஸ்ட் இங்கே தானே வேலை செஞ்சேன், நான் இங்கேயே வேலை செய்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆல்ரெடி ஆள் இருக்காங்களேம்மா, சரிம்மா நீயும் வான்னா போன தடவை உனக்கு 300 ரூபாய் சம்பளம் கொடுத்தேன், இப்போ என்னால் 200 ரூபாய் தான் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து பரவாயில்லண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வேலை செய்கிறாங்க. பொன்னி வந்து ஓலை கம்பெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் கேட்குறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பொன்னியும் கொஷின் பண்ணுறாங்க. எனக்குன்னு நான் மாடியில் குடிசை கட்டிக்க போகிறேன் மாமா, யாருமே அங்கேருந்து என்னை போக சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலே குடிசை கட்டிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து சண்முகமும் சக்தியும் வராங்க. சண்முகம் வந்து சொல்கிறாங்க, பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்தா என்னம்மா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி சொல்கிறாங்க, பக்கத்தில் இருக்கவங்களுக்காக தான் சொல்கிறீங்களா மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பழைய பொருளுக்கு இருக்கிற மரியாதை கூட எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து சண்முகமும் சக்தியும் வந்துடுறாங்க. Thank you.